இலங்கையில் இன்னொரு தேர்தல் களம் உருவாகிக் கொள்வதற்கான அறிகுறிகள் வெளிப்பட்ட பின்னணியில் அதனுடன் கூடவே அரசியல் கட்சிகளின் தேர்தல் ஆதாய அதிர்வுகளும் வருவது போல தெரிகிறது. அந்த வகையில் இன்று ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் கிழக்கை மையப்படுத்திய சில அதிர்வுகள் இடம்பெற அந்த அதிர்வுகளுக்கு மேலதிகமான ஒரு குண்டு ஒன்றை போட்டிருக்கின்றார் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ. நலிந்த ஜயதிஸ்ஸ போட்ட இந்த குண்டு கிழக்கு மாகாணத்தில் இஸ்லாமிய அடிப்படைவாத குழு ஒன்று செயற்படுவதான தகவல்கள் அரசாங்கத்துக்கு புதிதாக கிடைத்துள்ளதான பகிரங்கப்படுத்தலுடன் வெடித்தது. இப்போது இவ்வாறு புதிதாக உருவாகிய அந்த இஸ்லாமிய அடிப்படைவாத குழுவை முகர்ந்து பிடிக்கும் பணியில் தமது புலனாய்வு பிரிவும் படைத்துறையும் மும்முரமாக ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இன்னும் சில வாரங்களில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் உயிர்த்த ஞாயிறு நாசகார தாக்குதல்களின் இன்னொரு ஆண்டு நிறைவு இலங்கை தீவில் கடக்கவுள்ள நிலையிலும் இலங்கையை தற்போது ஆட்டிப்படைத்து வரும் பாதாள உலகின் ராணிகளில் ஒருவரான செவ்வந்தி கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக ஸ்ரீலங்கா காவல்துறை ஊகங்களை வெளியிட்ட பின்னணியிலும் கிழக்கில் புதியதொரு இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்பு செயற்படுவதான இந்த அதிர்வு வந்திருப்பது தேர்தல் அதிர்வாகவும் தெரிகிறது. எதிர்வரும் பதினேழாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை உள்ளூராட்சி தேர்தல் களத்துக்கான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவுள்ளதாக அறிவித்துள்ள ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையகம் இந்த தேர்தல் களத்தை மையப்படுத்தி எந்த நாளில் வாக்காளர்களை வாக்குச்சாவடிகளுக்கு அழைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த வாரம் முடிவு செய்வோம் எனவும் கூறியுள்ளது. ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையகத்தின் இந்த அதிர்வு வெளிப்பட்டவுடன் இலங்கையில் மீண்டும் ஒரு முறை அரசியல் கட்சிகளின் தேர்தல் முனைப்புகளும் காய்ச்சல்களும் வெளிப்பட்டுள்ளன. நேற்றைய பதிவில் கூறப்பட்டது போல அநேகமாக மே மாதம் முதல் வாரத்தில் உள்ள ஒரு நாளில் வாக்காளர்களை வாக்குச்சாவடிகளுக்கு அழைக்கும் வகையில் ஒரு திகதி இந்த வாரம் அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் வந்துள்ளன. ஏற்கனவே இந்த தேர்தல் களத்தை மையப்படுத்தி வேட்பாளர்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதற்கான விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. இந்த விநியோகத்தின் பின்னணியில் தான் மீண்டும் ஒரு தேர்தல் களத்தை எதிர்கொள்ள அரசியல் கட்சிகள் வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு பேதமின்றி சுறுசுறுப்பு அடைந்து கொள்கின்றன. அரசியல்வாதிகளின் இந்த உள்ளூராட்சி தேர்தல் சுறுசுறுப்புகளுக்கு ஏற்ப இலங்கை தீவின் ஊடகங்களும் கடந்த சில நாட்களாக தாம் குவியப்படுத்தியிருந்த பாதாள உலகம் குறித்த பரபரப்பு செய்திகளில் இருந்து சற்று விலகி தேர்தல் செய்திகளுக்கு திரும்ப தலைப்படுகின்றன. ஸ்ரீலங்கா தேர்தல் ஆணைக்குழுவின் அறிவிப்பின்படி tamilar தாயக பகுதியில் உள்ள மன்னார் பிரதேச சபை, பூநகரி பிரதேச சபை மற்றும் கல்முனை மாநகர சபை ஆகியவற்றுடன் தெஹியத்த மற்றும் எல்பிட்டிய ஆகிய இரண்டு தெற்கின் பிரதேச சபைகளையும் தவிர்த்து நாடளாவிய ரீதியில் உள்ள ஏனைய முன்னூற்றி முப்பத்தி ஆறு உள்ளூராட்சி மையங்களுக்கும் தேர்தல் இடம்பெறும் என தெரிகிறது.
தற்போது தேர்தல் இடம்பெறவுள்ள மையங்களில் இருபத்தி எட்டு மாநகர சபைகளும் முப்பத்தி ஆறு நகர சபைகளும் இருநூற்றி எழுபத்தி இரண்டு பிரதேச சபைகளும் அடங்கியுள்ளன. இப்போது தேர்தல் தவிர்ப்பு நிலையை எதிர்கொள்ளும் மையங்களில் ஒன்றான எல் எல்பிட்டி பிரதேச சபையை எடுத்துக்கொண்டால் அதற்குரிய தேர்தல் அண்மையில் நடந்து முடிந்து புதிய நிர்வாகம் எல்பிட்டி பிரதேச சபையை கைப்பற்றியுள்ள நிலையில் அதற்கு தேர்தல் நடத்த வேண்டிய அவசியமில்லை என்ற யதார்த்தத்தின் அடிப்படையில் அதற்கு தேர்தல் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் tamilar தாயகத்தில் உள்ள ஏனைய மையங்களின் நிலைமை அவ்வாறு இல்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இவ்வாறாக உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது சில உள்ளூராட்சி மையங்களை மையப்படுத்தி தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் காலை சுற்றிய பாம்பாக இருப்பதால் அவ்வாறாக காலை சுற்றிய பாம்பு நிலையில் இருக்கும் மையங்களுக்கு தற்போது தேர்தல் அறிவிக்கப்படவில்லை. அந்த பட்டியலில் tamilar தாயக பகுதியில் உள்ள பூநகரி, மன்னார், கல்முனை ஆகியன உள்ளன. இதில் இப்போது தேர்தல் அறிவிக்கப்படாத கல்முனை மாநகர சபையை பொறுத்தவரை அதன் எல்லை தெளிவாக வரையறுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கே இப்போது அதற்குரிய தேர்தலை தவிர்க்க வைத்துள்ளது. தற்போது ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையகத்தால் தேர்தல் அறிவிக்கப்படாத இந்த மையங்களை மையப்படுத்தியுள்ள வழக்குகளில் நீதிமன்றங்கள் ஒரு சாதகமான நிலையை எடுத்தால் ஏனைய மையங்களுக்கு தேர்தல் இடம்பெறும் நாளில் தேர்தலை நடத்தக்கூடிய ஒரு நிலைமை எழுந்து கொள்ள முடியும். ஆனால் இவ்வாறான ஒரு வாய்ப்பு நிலை ஏற்படுத்துவதை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பும் பந்தும் இப்போது நீதிமன்றங்களை மையப்படுத்தியே உள்ளன. ஆகையால் இந்த மையங்களுக்கு தேர்தலை நடத்தி கொள்வதா இல்லையா என்பதை நீதிமன்றங்களின் நகர்வுகள் தான் முடிவு செய்யக்கூடும். ஆனால் இலங்கையில் உள்ள அரசியல் கட்சிகளை பொறுத்தவரை சில இடங்களில் தேர்தல் அறிவிக்கப்படாமல் விட்டாலும் அதனால் கட்சிகளுக்கு கவலை ஏதும் இல்லை. மாறாக கிடைத்தது வரை லாபம் என விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில் தேர்தல் இல்லாத உள்ளூராட்சி மையங்களை தவிர்த்து ஏனைய இடங்களை விட்டோமா பார் என்ற வகையில் தமது தேர்தல் அதகலங்களை ஆரம்பித்து விட்டன. அந்த வகையில் சுயேட்சை கிளாடியேட்டர் அர்ச்சுனா தரப்பும் யாழ் மாவட்டத்தில் யாழ்ப்பாணம் மாநகர சபை முதல் பருத்தித்துறை பிரதேச சபை வரையிலான மையங்களில் தமது தரப்பை களமிறக்கும் வகையில் அதிர்வுகளை வெளிப்படுத்தியுள்ளது. இதேபோல தமிழரசு கட்சியில் இருந்தும் சில அதிர்வுகள் வருகின்றன. குறிப்பாக தமிழரசு கட்சியில் தனக்கு எதிராக மறைமுகமாகவும் பகிரங்கமாகவும் கச்சை கட்டி நிற்கும் சுமந்திரனின் நகர்வுகளால் அல்லாடும் சிவஞானம் ஸ்ரீதரன் தேர்தல் என்ற விடயத்தில் இருக்கிறதை விட்டு பறப்பதை பிடிக்கும் ஆசை தனக்கு கேடாக வந்துவிடக் கூடும் என்ற குறுகுறுப்புடன் வடமாகாண சபைக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டாலும் அதன் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடும் நோக்கம் எதுவும் தனக்கு இல்லை என முற்கூட்டிய ஒரு தடுப்பாட்டு வளையத்தை கிளிநொச்சியில் நடத்திய தனது ஊடக சந்திப்பில் எறிந்திருக்கிறார். தமிழரசு கட்சியை நீதிமன்றங்களில் தொடுக்கப்பட்ட வழக்குகளை மையப்படுத்திய சிக்கல் நிலையை விரக்தியுடன் வெளிப்படுத்திய ஸ்ரீ மாஸ்டர் சீச்சி முதலமைச்சர் பழம் புளிக்கும் என்ற செய்தியை சொல்ல தலைப்படுகிறார். தமிழரசு கட்சி மீது சுமந்திர ஆலோசனைகளுடன் அதன் உறுப்பினர்களே கடந்த வருடம் வழக்குகளை தாக்கல் செய்த நிலையில் எதிர்பார்க்கப்பட்டது போல இந்த வழக்குகள் நீதிமன்றங்களில் இழுபடும் பின்னணியில் கட்சி எதிர்நோக்கும் சட்ட சிக்கல்கள் குறித்து மீண்டும் ஒரு முறை ஸ்ரீமாஸ்டர் சலிப்பு கொண்டார். பெற்ற அன்னையை நீதிமன்ற கூண்டிலேற்றிய மகனே கூண்டில் தன்னால் ஏற்றப்பட்ட அன்னையிடம் தனது பசிக்கு உணவு கேட்பதற்கு சமனான நகர்வுகள் கட்சியில் இடம்பெறுவதாகவும் அவர் சலித்துக் கொண்டார். அத்துடன் இன விடுதலைக்கான அரசியலில் பதவிகளுக்கான அரசியல் தவிர்க்கப்பட வேண்டும் என அவர் ஊருக்கும் உபதேசித்துக் கொண்டார். ஆனால் உள்ளூர் அரசியல் களத்தில் இன விடுதலைக்கான அரசியலை விட ஸ்ரீமாஸ்டரும் ஏதோ ஒரு வகையில் பதவிகளுக்கான அரசியலைத்தான் செய்வதாக அவரது எதிராளிகள் குற்றஞ்சாட்டுவது வேறு விடயம். இப்போது வடமாகாண சபைக்கு ஒரு தேர்தல் இடம்பெற்றாலும் அந்த தேர்தலில் வடமாகாணத்தின் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடும் எண்ணம் தனக்கு இல்லையென ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கும் விடயத்தை ஒரு உறுதியான விடயமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனெனில் தனது இந்த நிலைக்கு கட்சி மீதான வழக்குகளைத்தான் அவர் காரணம் காட்டுகின்றார். அதாவது கட்சி மீதான வழக்குகள் சுமூகமான ஒரு முடிவுக்கு வந்தால் தனது முடிவும் மீளாய்வுக்கு உள்ளாக்கப்படும் என்ற ஒரு தெரிவைத்தான் ஸ்ரீதரனின் கருத்து வெளிப்படுத்தி நிற்கிறது. அதாவது கட்சி மீதான வழக்குகள் சுமூகமான முடிவுக்கு வந்து அதனால் தனக்கு ஒரு சாதகமான நிலை ஏற்பட்டால் முதலமைச்சர் வேட்பாளர் என்ற பரிவட்டத்தை தான் ஏற்க தயார் என்பது அவரது மறைமுகமான செய்தியாகிறது. ஆனால் ஸ்ரீதரனின் இந்த நிலைப்பாடு சுமந்திரன் தனியாக போடும் முதலமைச்சர் கனவை மையப்படுத்திய இன்னொரு எதிர்ப்பு நகர்வா என்பதும் தெரியவில்லை. அவ்வாறாக இருந்தால் சுமந்திர வியூகத்தை முறியடிக்கும் வகையில் எதிர்வரும் வடமாகாண சபை தேர்தலில் புதியதொரு முகத்தை களமிறக்கும் வியூகத்தின் அடிப்படையில் ஸ்ரீதரனின் இந்த கருத்து வெளிவந்ததா என்பது நாடி பிடிக்க வேண்டிய விடயமாகவும் ஆய்வுக்குரிய விடயமாகவும் மாறுகிறது. ஒருவேளை முன்னாள் நீதிபதி இளஞ்செழியனை மையப்படுத்தி இந்த கருத்தை அவர் சொல்லியிருக்க கூடும் என்ற அரசல் புரசலான கதைகளும் வெளிவருகின்றன. ஆனால் ஸ்ரீதரன் விரும்பிக் கொண்டாரோ இல்லையோ, முன்னாள் நீதிபதி இளஞ்செழியனை அரசியலுக்குள் இழுப்பது ஒரு முக்கியமான தெரிவாகவே இப்போது தெரிகிறது. ஏற்கனவே இந்த பதிவில் குறிப்பிட்டது போல இளஞ்செழியன் போன்ற அடையாள முகங்களை தமது நீதித்துறை கட்டமைப்பில் வைத்திருக்காமல் அவரை நாசூக்காக வெளியே அனுப்பி, அதிலும் குறிப்பாக ஏ கே டி ஆர் தந்திரமாக இளஞ்செழியனை காய்வட்டிய நிலையில் ஆகாதென தள்ளப்பட்ட கல்லே தலைக்கு மூலக்கல் ஆக்கப்பட்டது என்ற விவிலியத்தின் வார்த்தைப்படி இளஞ்செழியன் போன்றவர்களின் அரசியல் பிரவேசத்துக்குரிய வழிவகைகளை tamilar தரப்பு உருவாக்கிக் கொள்வது கொழும்பு அதிகார மையமே காய்வெட்டிய இளஞ்செழியனை அதே கொழும்பு அதிகார மையத்துக்கு கூரிய முட்கள் கொண்ட கெளுத்தி மீனை வழங்கிய நாரைக்கு ஒப்பாகவும் tamilar தரப்பு தந்திரோபாயமாக மாற்றிக்கொள்ள முடியும். இளஞ்செழியனுக்கு பதவி உயர்வை வழங்க மறுத்து அவரது சேவையை நீதித்துறையில் தொடர முடியாதபடி காய்வெட்டிய ஏகேடிஆர் தற்போது இளஞ்செழியனை காய்வெட்டிய அதே மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் உள்ள வெற்றிடங்களை நிரப்ப ஸ்ரீலங்காவின் பிரதம நீதியரசர் முர்து பெர்னாண்டோ முன்மொழிந்த மூன்று உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் பெயர்களை அரசியல் அமைப்பு சபைக்கு அனுப்பியிருக்கிறார்.
மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்காக ஏ கே டி ஆர் முன்மொழிந்த இந்த மூன்று முகங்களில் திருமலை நீதிமன்ற நீதிபதி பிரேம்சங்கரும் அடங்கிக் கொள்வது இன்னொரு விடயம். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகளின் வெற்றிடங்களுக்காக ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க பரிந்துரைத்த பெயர்களை புறந்தள்ளிய ஏ கே டி ஆர் அதற்கு பதிலாக பிரதம நீதியரசரின் பரிந்துரைகளை கையில் எடுத்தமை இன்னொரு முக்கிய விடயம். இது ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபருக்கும் பரிந்தவே நீ பதவி விலக தயாராகிக் கொள் என்ற மறைமுக செய்தியையும் வழங்கியுள்ளது. உண்மையில் இதே போன்ற ஒரு பரிந்துரை நகர்வு இளஞ்செழியன் விடயத்திலும் முதன்மை தலையாரி என்ற வகையில் ஏ கே டி ஆர் செய்திருக்க வேண்டும். ஆனால் அவர் அவ்வாறாக செய்யாமல் இளஞ்செழியன் அறுபது வயதில் ஓய்வு பெறும் வகையில் தனது தந்திரோபாயத்தை வகுத்துக் கொண்டார். கொழும்பு அதிகார மையத்திலிருந்து இவ்வாறான தந்திரோபாயங்கள் வெளிப்பட்ட நிலையில் தென்னிலங்கை தமக்கு ஆகாதென தள்ளிவிட்ட இளஞ்செழியனை தமிழர்களின் அரசியல் பரப்பு கச்சிதமாக பயன்படுத்த தயாராக வேண்டியது ஒரு முக்கியமான தந்திரோபாயமும் கூட. டொனால்ட் ட்ரம்ப் என்ற மனிதர் தலைமையிலான அமெரிக்காவின் நகர்வுகளால் ஈழத் தமிழர்களின் அரசியல் வேணவா விடயங்களும் உரசப்படுவது தெரிகின்றது. அந்த வகையில் நேற்று ஜெனீவா அரங்கில் இலங்கை தீர்மானத்துக்குரிய இணைய அனுசரணை நாடுகள் நேற்று ஒரு அறிக்கையை சமர்ப்பித்த போது அதில் அமெரிக்கா இல்லை. ஏனெனில் அமெரிக்கா ஏற்கனவே மனித உரிமை பேரவையிலிருந்து வெளியேறிவிட்டது. இதனால் அமெரிக்கா அற்று எஞ்சிய பிரித்தானியா, கனடா, மலாவி, மொண்டனிக்ரோ மற்றும் வட மெசிடோனியா ஆகியன நேற்று ஜெனீவா பிரதிநிதியோன் அரங்கில் இலங்கை தொடர்பாக ஒரு அறிக்கையை சமர்ப்பித்த போதிலும் அந்த அறிக்கையில் ஏ கே டி ஆரின் அரசாங்கம் எடுத்து வரும் நகர்வுகளுக்கு ஓரளவுக்கு பாராட்டு வழங்கும் தொனிதான் தொக்கியிருந்தது. அதேபோல கடந்த வாரம் ஜெனீவாவில் எதிரொலித்த ஏ கே டி ஆரின் வெளியுறவு விஜித ஹேரத்தின் கருத்தியலை மீண்டும் கொழும்பு அதிகார மையத்தின் ஜெனீவா பிரதிநிதி எதிரொலித்துக் கொண்டார். அந்த செய்தியின் அடிப்படையில் இலங்கையில் தமிழர்கள் உட்பட்ட அனைத்து குடிமக்களின் ஜனநாயகத்தையும் மனித உரிமைகளையும் பாதுகாக்க தமது அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதான பேச்சு பல்லவுக்கு மீண்டும் ஒரு முறை காவப்பட்டது. உலக அரங்கில் ஈழத்தமிழர்கள் இவ்வாறான சமகால சவால்களை எதிர்கொள்ள, உள்ளூர் அரங்கில் உருவாகிக் கொள்ளும் சவால்களை சமாளிக்க இளஞ்செழியன் போன்றவர்கள் தமிழர்களின் அரசியல் பரப்புக்கு ஒரு முக்கியமான கருவியாக தேவைப்படுவது காலத்தின் கட்டாய செய்தியாக கூட இருக்கலாம்.